ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம அயலி ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம கபிலன் வந்து ஒரு வேலையை செஞ்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம அயலி கண்டுபிடிச்சிட்டு கபிலனை எப்படியாவது அவன் வாயாலேயே இந்திராணி அக்கா கிட்ட வந்து உண்மையை சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கபிலன் பேசுகிறத எல்லாத்தையுமே நம்ம சிவா கிட்ட வந்து ஒரு எழுத்தால் வந்து சொல்லுவாங்க. சிவாவுமே வந்து நம்ம கபிலனை ரொம்பவே வெறுப்பேற்றுவாங்கன்னே சொல்லலாம். அப்போ வந்து வெளியில் போயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒருத்தவன் ரொம்ப தொல்லையாக இருக்கான்ல, அவனால் நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அலை அயலி, அதனால் அவனை நம்ம போட்டு தள்ளிடலான்னு சொல்லும் போது இதை கேட்ட நம்ம கபிலனுக்கு அல்லு இல்லை. ஏன்னா வந்து இவங்க சொல்கிறது நம்மள தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து உறுதியாக வந்து அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. அதனால இவங்க கிட்ட கொஞ்சம் தள்ளி தான் நம்ம இருக்கணும், ஆனாலும் இவங்க ரெண்டு பேரில் யார் போலீஸுன்றதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நாளாகவே அவர் மண்டையை போட்டு ரொம்பவே பிச்சுக்கிறாருனே சொல்லலாம். இந்த பக்கம் வர்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வர்மா வந்து ஆல்ரெடி இவன்கிட்ட நம்ம இந்த உண்மையை சொன்னோம், அவன் வந்து நம்பவே இல்லை நம்மளை, இவங்கள தான் நம்புறான் அவன். அப்போ இதுக்கப்புறமும் நம்ம சொன்னோன்னா நம்மளை தான் அவன் வெ வெளுத்தெடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. ஆனால் சொல்லாமல் இருந்தாலும் நம்மளை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறதுனால நம்ம கபிலன் வந்து அந்த மைக்கை போட்டுக்கிட்டு நம்ம அயலி சிவா எங்கெங்கெல்லாம் போகிறாங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்குறதுக்காக அதை போட்டுட்ருக்காங்க. அப்போ அயலி வந்து நம்ம கபிலனை டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க செய்கையில். சொல்லிகிட்டே இருக்கும் போது ஆனால் செய்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு இதுவில் வந்து பிளான் போட்டுட்ருக்காங்க. நம்ம கபிலனை அந்த இடத்துல வர்மா கிட்டேயும் முட்டாளாக்கணும், இந்திராணி அக்கா கிட்டேயும் வந்து அந்த உண்மையை வந்து அவன் வாயாலே அவன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இது பண்ணுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கபிலனும் இவங்க சொல்கிறத நம்பிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இவரே முன்னாடி போயிடுறாரு. போனதுக்கப்புறம் நம்ம வர்மா கிட்ட போயிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் நீ போலீஸ் இருக்காங்கன்னு சொன்னல, அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் வர்மா. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா சொல்கிற, திருப்பியும் ஏதாவது ஒரு காமெடி பண்ணுறதே உனக்கு வேலையாயிடுச்சு, எது ஒரு வேலை கொடுத்தா கூட உருப்படியாக உன்னால் செய்யவே முடியாது, அதுக்கெல்லாம் எதுக்குமே யூஸ் இல்லாத ஒரு ஆள் மட்டும் நீ இதை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர்மா ரொம்பவே கேவலமாக வந்து நம்ம கபிலனை திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் கபிலன் வந்து அவங்க வரவே இல்லைன்றதுனால ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. ஒரு வேளை நம்மளை டைவர்ட் பண்ணி விட்டுருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம கபிலன் வந்து ரொம்பவே உறுதியாக இருக்காங்க, இல்லை வர்மா கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ட்டு. உடனே க வர்மா வந்து ரொம்பவே கோவப்பட்டு, டேய் வேலையை பார்த்துட்டு போடா, சும்மா எப்போ பார்த்தாலும் உனக்கு வேறு வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெஸ்டாரண்ட் மூடுற டைம் ஆகிடுச்சு, நீ கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்றாங்க. இதனால் ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க நம்ம கபிலன். எப்போ பார்த்தாலும் இவன் வந்து நம்மளை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம கபிலன் வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அப்போ அயலி சிவா எங்கே போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் அயலி சிவா வீட்டில் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கபிலன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர்றதை நம்ம அயலி சிவா பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே டென்ஷனாக ஆயிடுறாங்க நம்ம சிவாவை பார்த்துட்டு. அப்போ அவங்களால எதையுமே அங்கே போய் கேட்க முடியல. கேட்டால் இவங்கள நம்ம வந்து சும்மா விட மாட்டாங்க, ஏன்னா நம்மளை போட்டு தள்ளுறதுக்காக இவங்க யோசித்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் முடிவே பண்ணிட்டாங்க. இப்போ அயலி சிவாவை பார்த்தாலே நம்ம கபிலன் வந்து ரொம்பவே பதறி போகிறாரு. நம்ம இவங்கக்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து நம்ம இந்திராணி அந்த இடத்துக்கு வராங்க. கபிலா நில்லு, எங்கே போயிட்டு வர, இவ்வளோ நேரம் ஆகுது, நீ எங்கே வீட்டை விட்டு போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, இல்லைக்கா நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி கிட்டையாச்சும் போய் சொன்னால் இவங்க நம்ம பேச்சை கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில் இன்ப இந்திராணி கிட்ட போய் கேட்கும்போது இந்திராணியுமே அந்த இடத்துல ஷாக் கொடுக்குற மாதிரி, என்ன கபிலா சொல்கிற, இவங்க ரெண்டு பேரும் போலீஸா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா இவங்க ரெண்டு பேரில் யாரும் ஒருத்தர் தான்க்கா போலீஸு, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவா வந்து கேட்குறாங்க, நீ எப்படி கண்டுபிடிச்ச, நாங்கள் போலீஸுன்றதை நீ எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது நம்ம கபிலனால் எதையுமே சொல்ல முடியல. இவங்க பேசுகிறதெல்லாம் நான் கேட்டேன், இவங்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன்னு சொன்னாங்க அப்படி இப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம கபிலன் போட்டு உடைக்கிறாங்க. அப்போ இந்திராணி வந்து கேட்குறாங்க, சரி சிவா கே அவங்க அவங்க உண்மையாகவே போலீஸாகவே இருக்கட்டும், இதெல்லாம் நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்ட்டு நம்ம சிவா கேட்குற மாதிரியே நம்ம இந்திராணியும் கேட்குறதுனால நம்ம கபிலன் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அந்த இடத்துக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, பழைய குருடி கதவை திறடின்ற கதையாக இவன் பழையசையே வச்சு ஓட்டிகிட்ருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி ஆயிடுது. இவன் எப்போ பார்த்தாலுமே வந்து ஐ அயலி சிவாவை பற்றி ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கான் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு உதயபெருமாள் கிட்ட இந்திராணி சொல்கிறாங்க. அதனால சரி நீ எப்படி கண்டுபிடிச்ச, நாங்கள் இங்கே போகிறோம் அங்கே போகிறோம் பேசுகிறதெல்லாம் நீ எப்படி கண்டுபிடிச்சேன்ட்டு சிவா வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது நம்ம கபிலனால எதுவுமே சொல்ல முடியல. கடைசியில் இந்திராணி ஒழுங்காக சொல்லு, நீ எப்படி கண்டுபிடிச்ச. அதே மாதிரி நம்ம இந்திராணியும் வந்து சொல்லு கபிலா, நீ என்ன பண்ண, எப்படி கண்டுபிடிச்ச, ஆதாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நான் வந்து இப்படி தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் நம்ம அயலி ரூமில் ஒரு மைக்கு வச்சதை முதல் கொண்டு எல்லாத்தையும் சொல்லும் போது நம்ம இந்திராணியும் அந்த இடத்துல ரொம்பவே கடுப்பாயிட்டு நம்ம கபிலனை அடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்த ரித்திகா, எதுக்கு அடிக்கடிக்கு என் புருஷனை நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, உன் புருஷன் என்ன காரியம் செஞ்சு வச்சுருக்கான் தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, கேட்டேன் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரித்திகாவும் ரொம்பவே வந்து நக்கலாக பேசுகிறாங்க அந்த இடத்துல. இது உங்களுக்கு தப்பாக தெரியலையா, உங்கள் ரூமில் யாராவது மைக் வச்சா நீங்கள் சும்மா இருப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ரித்திகா அந்த இடத்துல எதையுமே பேச முடியாமல் வாய மூடிடுறாங்க.
அப்போ நீ என்ன அளவுக்கு போயிருக்க பத்தியா, இந்த அளவுக்குலாம் நீ போவியா, அசிங்கமாக இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லும் போது, அக்கா இவன் ஆரம்பத்துலேருந்தே எங்களை ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க்கா, இப்போ எங்கள் ரூமில் மைக் வரை வைக்கிற அளவுக்கு வந்திருக்கான், அப்போ எங்களுக்கு என்ன ஷே சேப்பு இருக்குது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா வந்து இந்திராணி கிட்ட கேட்கும்போது இந்திராணியால் எதுவுமே பேச முடியல. பாரு நீ எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்க பாரு, நீலாம் என் தம்பியா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து நம்ம கபிலனை வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாகிடுது. ஆனால் வந்து நம்ம கபிலனுக்கு ஒரு மாதிரி அந்த இடத்துல அசிங்கமாகிடுது. அயலி சிவா மேலே இன்னுமே கோபம் அதிகமாகுது. என்னையா இப்படி பண்ணிட்டீங்க, இந்த வர்மாவும் நம்மளை இப்படி பேசுகிறான், இவங்களும் இப்படி பேசுகிறாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் இந்த அயலி சிவா தான், இவங்களை எப்படியாவது வீட்டை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இந்திராணி கேட்குற கேள்விக்கு எல்லாமே வந்து பதில் சொல்ல முடியாமல் திக்கி திணறி நிற்கிறாருனே சொல்லலாம். ஒரு பக்கம் செல்வநாயகி வந்து கேட்குறாங்க, என்ன அவங்க பேச்சை கேட்டுட்டு என் பையனை நீ அடிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லும் போது, சித்தி உங்கள் பையன்றதுனால நீங்கள் வந்து அவன் மேலே எந்த தப்புமே இல்லாத மாதிரி பேசாதீங்க, நியாயத்தோடு பேசுங்க. இந்த மாதிரி உங்கள் பையன் இன்னொருத்தவங்களோட பெட்ரூமில் போயிட்டு இந்த மாதிரி மைக்கை வச்சது தப்பு இல்லையா, நீங்கள் சொல்லுங்கள், நியாயப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லும் போது கபிலனை பார்த்து நம்ம செல்வநாயகியும் திட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்னடா காரியம் பண்ணுற, இந்த மாதிரி அசிங்கத்தெல்லாம் வந்து என்னால் கேட்க முடியல, உன்னை எத்தனை வாட்டி சொல்கிற அவங்க விஷயத்தில் தலையிடாத தலையிடாதன்னு சொல்லிட்டு நீ மறுபடியும் மறுபடியும் அவங்க விஷயத்தில் நீ போயிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு செல்வநாயகியும் ஒரு பக்கம் வந்து கபிலனை கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்த ரீத்திகா ரொம்பவே கோவப்பட்டுட்டு ரூம் பக்கம் போயிடுறாங்க. இவங்க என்னதான் பண்ணுறதுனே தெரியல, இந்த இந்திராணியை நம்ம பழி வாங்காமல் விடவே கூடாது, இருக்க இருக்க இந்த இந்திராணியோட ஆட்டம் வந்து அதிகமாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ரித்திகா கோவத்திலே இருக்கு. வீடியோ இப்படிலாம் போனால் இன்னும் விறுவிறுப்பாகவே இருக்கும். எப்படி நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்ருக்கோங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.